ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பாத்ரூம் மேக் ஓவர் தான். வீட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை துரத்தணுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பாத்ரூமை நீட்டாக வச்சுக்கணும். பாத்ரூம் க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் உங்களோட வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நம்ம எந்த ரூமை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறோமோ இல்லையோ, உங்கள் வீட்டில் இருக்க பாத்ரூம் வந்து எப்பயுமே க்ளீனாக இருக்கணும். அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. டெய்லி க்ளீன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் அட்லீஸ்ட் 4 டேஸ் க்ளீன் பண்ணுங்கள். நம்ம முக்கியமாக குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா ரொம்பவே க்ளீனாக இருக்கணும். இதில் இருந்து தான் நிறைய நெகட்டிவ் வைப்ஸ், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வருது. முக்கியமான விஷயம், உங்களோட பாத்ரூம் எப்பயுமே ட்ரையாக இருக்கணும். ட்ரையாக வச்சுக்கோங்க. ரொம்ப மாய்ஸ்ட் இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் பாத்ரூமை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி நிற்காமல் உங்களோட பாத்ரூம் வந்து ட்ரையாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன டிப். மோஸ்ட்லி மாய்ஸ்ட் இருக்க பிளேஸில் தான் நிறைய கிருமிங்க வந்து சேரும். அது இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. டைல்ஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய பாத்ரூமானாலும் சரி, எவ்வளோ குட்டி பாத்ரூம்னாலும் சரி, எங்கள் வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப குட்டி பாத்ரூம். ஸ்பேஸ் வந்து முக்கியம் இல்லைங்க. நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் எந்த ரூமாக இருந்தாலுமே ஸ்பேஸ் வந்து முக்கியமே இல்லை. உங்கள் மைண்ட் செட் வந்து நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினச்சா மட்டும்தான் பாசிட்டிவாக இருக்க முடியும். ஐயோ நம்ம பாத்ரூம் இவ்வளோ சின்னதாக இருக்குது, நம்ம வீடு இவ்வளோ குட்டியாக இருக்குது, நம்ம எப்படி க்ளீனாக வச்சுக்க முடியும், நான் பெரிய வீட்டாக இருந்தால் இப்படி வச்சுப்பேன் அப்படின்னு நினைக்கிறத விட கிடைச்சதை சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நல்ல சூப்பராக எனர்ஜியோட நல்ல வைப்ரேஷனோட வச்சு பாருங்களேன். உங்களோட வீடு உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே தரும். வீடுக்கெல்லாம் உயிர் இருக்குங்க, அதை நீங்கள் நம்புங்க. அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா அவங்க உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. இது 100% உண்மை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூமை இன்றைக்கி டர்ட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே யோசிக்காமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் ஒரு நாள் அந்த டேயை ஸ்பெண்ட் பண்ணுங்களேன். அன்றைக்கி நாள் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் வீட்டில். ஸோ என்றைக்கு வந்து பாத்ரூம் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கோ, நம்ம மைண்டும் என்னங்க பாத்ரூம்க்கும் மைண்டுக்கும் என்ன லிங்க் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. லிங்க் இருக்குது, நீங்கள் அதை நம்புங்க. நம்புனீங்கனாலே உங்களுக்கு அது கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. இந்த கார்னர்ஸில் இருக்க அழுக்கு இதெல்லாம் வந்து ப்ரஷ் போட்டு எடுத்துருங்க. இதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரஷ் போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு தண்ணியும் நிற்காது, நல்லா பார்க்கவும் ரொம்ப ப்ரைட்டாக இருக்கும். உடனே உங்களுக்கு கழுவுன உடனே ப்ரைட்டாக தெரியாது. பட் ஒரு 2 hours 3 hours கழிச்சு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் கொடுக்கும். மைண்டும் நிம்மதியாக இருக்குங்க. நீங்கள் என்னங்க இப்படி பேசுகிறீங்க, பாத்ரூமில் போனால் மைண்ட் எங்க நிம்மதியாக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இது வந்து 100% உண்மை. யார் சொல்கிறாங்களோ இல்லையோ அது தெரியாது. நீங்கள் பாத்ரூமும் வந்து நீட்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மைண்ட் வந்து நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும்.
நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்கள். அது வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேவையில்லாத ஷாம்பு, சோப்பு, ப்ரஷ்ஷு எதுவாக இருந்தாலும் அன்னெசரி இது எல்லாத்தையுமே எடுத்துருங்க பாத்ரூம்லேருந்து. பாத்ரூமில் அந்த டிஸ்பென்சரில் முடி நிற்கவே கூடாது. அதை டெய்லி அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா நிற்காது. பசங்க இருக்கிற வீட்டில் எனக்கு டைம் இல்லை பாத்ரூம் கழுவ அப்படின்னுனாலும், பட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி நைட்டு நீங்கள் க்ளீன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். வாஷ் பேஷன் கிட்டே இருக்க அந்த பைப்பு, டேப்பு எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். நம்மளுக்கு நல்லாவே பளிச்சுன்னு ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓடோனில் அந்த ஏர் ஃப்ரெஷ்னர்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாத்ரூமில் போகும்போதே. நம்ம சில பாத்ரூமில் வந்து வாட்டர் வந்து ஹார்ட் வாட்டராக இருக்கும். ஸோ அது வந்து உப்பு கரை ரொம்ப படியும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து டெய்லி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த உப்பு கரை வந்து படியாது. ஸோ வாஷ் பேஷன் கீழேயும் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இந்த மாதிரிலாம் படியும். ஸோ ஒட்டடை இருந்தாலும் அந்த ஒட்டடையை எடுத்துருங்க. ஒட்டடை இருக்கிறது வந்து நல்லதே இல்லை. இங்கே பாருங்க, டிஸ்பென்சரில் வந்து எவ்வளோ வந்து முடி அந்த இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. 2 நாள் நான் க்ளீன் பண்ணலனாலே என்னோடய பாத்ரூம் வந்து ரொம்ப சின்னதுனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து அழுக்காகும். ஸோ எப்பயுமே நீட்டாக தான் இருக்கும். பட் பசங்க லைட்டாக அழுக்காக ஆரம்பித்தாலே பசங்களே வந்து சொல்லுவாங்க, என்னது இது பாத்ரூம் இப்படி இருக்குது, நீங்கள் க்ளீன் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. நம்மளும் வந்து டைம் நிறையா இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப ஆக்டிவ், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், ஆல் டே ஃபுல்லாக அப்படி இருக்கும்லாம் யாராலுமே இருக்க முடியாதுங்க. நம்மளுக்கும் ஒரு எனர்ஜி போகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் திரும்ப வந்து நம்ம அந்த ட்ராக்குக்கு அந்த மைண்டுக்கு வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்து நம்ம வீடு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து நம்ம வச்சா மட்டும்தான் நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். பாசிட்டிவ் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்க்கான வேலை என்ன? நம்ம குடும்பத்தை வந்து நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிறோம், அது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது வேலை. சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியல, நான் வந்து பசங்களை பார்த்துட்டு இருக்கேன், குக் பண்ணுறேன், என்னால் ஒர்க் பண்ண முடியல, வெளில போக முடியல, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இன்னொன்று வந்து நம்ம நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, மைண்டை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கு நம்ம வீடை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. மெதுவாக உட்காந்து யோசிங்க. அப்போது உங்களுக்கு ஒரு கிளியர் தாட் வரும். தாட் வந்துச்சுனாலே உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் நல்ல கரெக்டான டெசிஷன் எடுப்பீங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு ஒர்க் போக பிடிக்கல, ஆனால் மற்றவங்களோட ஃபோர்ஸ்க்காக நீங்கள் ஒர்க் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நோ நோ சொல்கிறதுக்கு ரெடியாக இருங்க. மற்றவங்க கிட்ட யாருக்காகவும் யோசிக்காதீங்க. அதுதான் நான் லைஃப்பில் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான லெசன். நோ சொல்கிறதுக்கு கற்றுக்கோங்க. எல்லாத்துக்கும் okay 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 yes yes எஸ்ன்னா தலையில் மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க.
ஸோ வந்து இது ஒரு சின்ன டிப் என் சைட்லேருந்து. பக்கெட்டு, கப்பு அதெல்லாமே அடிக்கடி வாஷ் பண்ணிங்கன்னா நீங்கள் புதுசாக தனியாக வாங்கணுன்ற அவசியமே இல்லை. ஸோ பாருங்கள், பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த டோரில் கூட பின்னாடி அந்த உப்பு கரெல்லாம் இருக்கும். ஸோ அதை அடிக்கடி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா ஈஸியாக டக்குன்னு போயிடும். அதை வாஷ் பண்ணிங்கனாலே பாருங்கள் பளிச்சுன்னு போயிடும். இது எல்லாமே போகக்கூடிய கரை தான். பாருங்கள், ப்ரௌனாக வருது. இன்னொரு டிப்பு, உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. வீட்டில் குட்டி குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் இது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாத்ரூம் வாசல் வெளியே வந்து டெய்லி ஈவினிங் 7 மணிக்கு அகல் விளக்கேற்றி வைங்க. ரொம்பவே நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணும். அப்புறம் இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்க லிட்டை வந்து எப்பயும் மூடியே வைங்க. இது வழியாக நெகட்டிவ் எனர்ஜி வரும். ஸோ அதை வந்து எப்பயும் மூடியே இருக்குது நல்லது.